அப்பாட்ட காசு இல்லையே.
காசா?
ம்.
தோ.
ம்.
ஆ சாமி கட்டணும்.
ஆ,
சிவன் கிட்ட
சத்தமாக சொல்லுன்னு புரியல.
இந்தா.
ஏது தங்கம் இது?
காடு வாங்கட்ட.
இது ஏது இது?
காடு வாங்கட்ட.
இதை வச்சுன்னு போனால் கார் தருவாங்களா? இது யார் தந்தது உனக்கு?
எங்க அம்மா.
காசு இல்லையே, இது பத்தாது காசு. அப்பா
இந்த ப- இந்த காசு பத்தா?
இது பத்தாது, இது ஐம்பது ரூபா தான். நீ கேட்குற கார் வந்து பத்தாயிரம் ரூபா.
இல்ல.
அதான் பெரிய ஜீப்பு.
ஆமா, காடு.
பெரிய காரு அம் பத்தாயிரம் ரூபாய், இது ஐம்பது ரூபா. இதில் வச்சு வாங்க முடியாது.
சரி, குட்டி காடு வாங்கலாம்.
குட்டி கார் போதுமா? குட்டி கார்லலாம் நீ ஏறி உக்கார முடியாது, நீயும் பாப்பாவும்.
அன்னைக்கு ம், சரி, படி கடை போதும்.
பெரிய கார் வாங்குறதா இருந்தால் காசு பத்தலையே, இல்லையே அப்பாட்ட. உனக்கு என்னம்மா வேணும்?
அப்பா, சிவன் அவங்க அவங்களோட காசை தரடா.
சிவன் தராராமா? எப்போ கேட்ட சிவன் கிட்ட?
இப்ப.
எவ்வளோ தராராம் சிவன்?
தர அவ- அவங்க அவருக்கு கையில் இல்லையா?
ஆ.
அ- அவரு அவங்களோட காசை தரமாட்டாடா.
தரமாட்டாராம்மா சிவன்?
ஒன்னே ஒண்ணு தருவாங்க.
எவ்வளோ?
ம், நூறு ரூபா.
சரி, நீ காசு கேட்டு பார்த்தியா சிவனை?
ம்.
எப்படி கேட்ட?
இப்ப இப்
சிவன் எங்கே இருக்கிறாரு? சிவன் எங்கே இருக்கிறாரு? சாமியார் இல்லையா இருக்கிறாரு? இங்கே இருக்கிறாரு சிவனு. இங்கே இருக்கிறாரா சிவனு? இங்கே இருக்கிறாரு.
சிவன் தங்க மலெல்லாம் போட்டு பாரு, அழகா இருக்குல்ல?
சரி, கேட்டுக்கிறியாப்பா? நீ கேளு.
சிவன் கொஞ்சம் படிக்கல், நம்ம படிக்கல் போடும்.
ஆ.
அப்ப காசு கூட அப்பதான் படிக்கல் போடணும்.
என்ன சொல்றாரு?
சரி, குடுக்குறேன்னு சொல்றாரு.
அப்பா காதுல விழவே இல்லை.
சாமி, அப்பா கண்ணு உடலையா? நீ தங்க மலெல்லாம் கூட நான் உங்களுக்கு குட்டி கார் வாங்கி நாங்க பெரிய காடு ஓட்டிக்கிறோம். குட்டி காடு ஓட்டுங்க, நாங்க படி காடு ஓட்டின்னு வரோம்.
அப்பா காலில் விழவே இல்லை அவர் சாமி சொல்றவர் சொல்றது.
சிவன் சிவன் காசு கொடுத்தா அப்பா உங்களுக்கு வந்து குட்டி உங்களுக்கு உங்களுக்கு வந்து குட்டி காடு, எனக்கு வந்து பெரிய காடு. அப்படா நீ தங்கமணி கொடு, நீ வந்து தங்கமணி கொடு. அப்படா அவருக்கு குட்டி காடு வாங்கி தருவேன். தங்கமணி கொடுத்தான்னா நான் குட்டி காடு வாங்குவேன். அப்பா அப்பா அவரோட அவரோட தங்கமலை ஆ கொடுத்தா நம்மள அவரு அவரு அவருக்கு வந்து குட்டி காடு வாங்கிட்டாங்க.
ம். சரி சரி.
நம் நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம்?